ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி, வைகாசி 29ஆம் நாள். 12 ராசிகளுக்கான பலன்களை சுருக்கமாக தற்போது பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு 4ஆம் இடத்துல சந்திரன். 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சத்தில் இன்னைக்கு யாரையும் நம்ப மாட்டீங்கன்னு தெரியுது. என்னமோ உங்களுக்கு அடுத்தவங்க மேலே சில சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகத்தை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். தேவையில்லாத சந்தேகங்கள் வரும். அதே சமயம் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரியோ அல்லது கடற்கரை மாதிரியோ இடங்களுக்கு உல்லாச பயணம் போனீங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் ஜாக்கிரதையாக இருக்கணும். 4ஆம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது ஜலத்தில் கண்டம் அப்படிங்கிறது பஞ்சாங்க குறிப்பு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீராட போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. தண்ணியில் கண்டம்னு வாங்க, இது வருது. அந்த மாதிரி தண்ணியில் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி நெருங்கிய உறவினர்கள் வகையில் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வரலாம். அல்லது அவங்க மெடிசன்ஸுக்கு நீங்கள் உங்ககிட்ட கடன் கேட்பாங்க, அதை நீங்கள் பே பண்ண வேண்டிய மாதிரி வரலாம். அதெல்லாம் உங்களுடைய சொந்த விஷயம். இருந்தாலும் பந்துக்களால் சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இன்றைய சாஸ்திரம். தன நாசம். தனம் நாசம்னா என்ன சார் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி அதனால் லாஸ் ஆகுது. அது இன்னைக்கு கட்டாயம் இந்த 4ஆம் இட சந்திரன் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி யாரையும் அவநம்பிக்கையோடவே இன்னைக்கு பார்ப்பீங்க, நம்பிக்கை வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 4ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது வண்டி வாகனம், தாயார், மேல் படிப்பு இதெல்லாம் அந்த 4ஆம் வீட்டில் இருக்குது. அதெல்லாம் நல்லாயிருக்கும். பட் இந்த டக்குன்னு யாரையும் நம்ப மாட்டீங்க. இன்றைய தினம் நம்பி ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புள்ள நாள் இன்றைய நாள். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் 3ல இருக்கும்போது ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்புகளை தருவார். புதிய புதிய வாய்ப்புகள் வரும். உங்களுடைய தொழிலே பார்த்தீங்கன்னா புது ஐடியாஸ்லாம் வரும். இதெல்லாம் பண்ணால் என்ன, இப்படிலாம் பண்ணால் என்ன, இதை நம்ம என்ன சொல்கிறது, எடுத்து செஞ்சோம்னா நல்ல லாபம் வரும் அப்படின்னு உங்களுடைய கூட வேலை செய்யக்கூடியவர்களுடைய அல்லது கூட உங்களோட வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய புது வித்தியாசமான ஒரு ஐடியாஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் ஆகிற நாள். அதை தைரியமாக பண்ணுவீங்க. அது மாதிரி சகோதர வகையிலையும் அனுகூலமான நாள். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு 2ல சந்திரன். சந்திரன் 2ல வரும்போது பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் கொஞ்சம் வந்து ட்ரமாட்டிக்கலாக இருக்கும். அதாவது நீங்கள் சொல்கிறது பொய்யோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை இந்த 2ஆம் இட சந்திரன் கொடுக்கும். 2ஆம் இடத்துல சந்திரன் வரும். பட் அந்த வார்த்தைகளை உங்களை அவர் கொடுக்கக்கூடிய வேர்ட்ஸ் வந்து கீப் அப் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதை பண்ண முடியும் அப்படின்னா தான் நீங்கள் வாக்கு கொடுக்கலாம். வாக்கால் இன்னைக்கு உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரலாம். பண நஷ்டம் எப்பவுமே இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்திரன் வந்து தனஸ்தானத்துக்கு வரும்போது தேய்ந்து வளரக்கூடிய கிரகம் இல்லையா, அதனாலே என்ன தெரியல, தொழிலாகட்டும் இந்த மாதிரி பண விஷயங்களாகட்டும் கொஞ்சம் தேய்ந்து வளரும். அவருடைய பொசிஷன் மாறும்பொழுது சந்திரனால் இந்த பண நஷ்டங்கள் நீ கொஞ்சம் வரலாம். ஏதாவது ஒரு காரியங்களை வந்து முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முயற்சி வந்து கொஞ்சம் தடைபடலாம். அதனால் புது முயற்சிகளை தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அதுக்கு உண்டான பிளானிங் எல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா இறங்க வேண்டிய ஒரு உன்னதமான நாள். கடகராசி. கடகராசிக்கு வந்து 1ஆம் இடத்தில் அவருடைய ராசியிலேயே சந்திரன் வந்து உட்காந்துருச்சு. கடகராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அடிப்படையிலேயே அஷ்டம சனி. 8ல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே தள்ளி தள்ளி போகும். லேட்டாகும். எந்த காரியமும் டக்குன்னு போனோமா எடுத்தோமா டக்குன்னு முடியாது. அந்த மாதிரியான இழுப்பறி நிலை ஏற்படும். ரெண்டாவது, 1ஆம் இடத்திலேயே சந்திரன் வந்து உட்காரும்போது எல்லாமே வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழல் வந்துடும். என்ன ஒரு மெயினான ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு நல்லா இருக்கு. உங்க கடகராசிக்கு குரு நல்லா இருக்கு. சந்திரனை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்சி தான் பலமாக இருக்கார். அதனால உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நீங்கள் கோயிங்கான் போய்கிட்டே இருக்கு, ஒன்றுமே பிரச்சனை வராது சார், நல்லா இருக்கு. 3ஆம் இடத்துல கேது வேற இருக்கு. அதனால வெளிநாட்டு முயற்சிகள்லாம் பலிக்கும். கன்னிராசியில கேது வந்து உட்கார்ந்துருக்கு ராசி பலன்ல. மெயினாக வந்து இந்த ராகு கேது பயிற்சி சேர்த்து தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 3ஆம் இட கேது வந்து வெளிநாட்டு முயற்சிகள் படிக்கிறதுக்கோ அல்லது வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், இதுக்கு எதுக்காவது வெளிநாடு போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பாஸ்போர்ட், விசா, இது மாதிரியான காரியங்கள் டக்குன்னு இன்னைக்கு முடிஞ்சிடும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு 12ல குரு வந்து உட்காந்துருச்சு. 12ல குரு வந்தால் என்ன சார் ஆகும் அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் வந்து தயக்கங்கள் ஏற்படும். செய்யறதுல வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு. அதான் சார் பேசிக்கலி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சந்திரனோட சஞ்சாரத்தை வச்சு தான் அன்றைய மூடு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு நடக்குது. இன்றைக்கி எனக்கு ரொம்ப நல்ல மூடு, நல்லா இருந்துச்சு, எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிச்சிட்டேன் அப்படின்வாங்க. அது காரணம் சந்திரன், அவருடைய அந்த சஞ்சாரம் தான் நடக்கும். அப்போது அப்படிப்பட்ட சந்திரன் வந்து 12ஆம் இடத்துல போய் மறையிறார். மறைவு ஸ்தானம் அப்படின்னா என்ன? அவங்களுடைய ராசி அல்லது லக்னத்தை அந்த குருவாகப்பட்டவர் பார்க்கலை. அப்போது அப்படி இருந்தால்தான் நமக்கு அந்த சுறுசுறுப்பும் வேலையில் ஒரு என்தூன்னு சொல்லுவோம், ஒரு விருப்பம் வரும். அது இன்னைக்கு குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணமும் கொஞ்சம் கொஞ்சம் லாஸ் ஆகும். யாருக்காவது கடன் கொடுத்தாலோ அல்லது வந்து டொனேஷனாக கொடுத்தாலோ நல்லா யோசித்து அந்த டொனேஷன் வாங்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்லாம் பார்த்து செய்ய வேண்டிய எச்சரிக்கையான நாள் இன்னைக்கு. கன்னிராசி. கன்னிராசிக்கு 11ல குரு. 11ல குரு வந்தால் என்ன? நல்ல அருமையான விஷயம் சார். 11ல ஒரு விஷயம், ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா நல்லது மட்டும்தான் செய்யும். அப்படி பார்த்தீங்கன்னா சந்திரனால் வரக்கூடிய அனுகூலங்கள் எல்லாமே வரும். தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட அனுமதிகள் அல்லது தொழில் சம்மந்தப்பட்ட பண வரவுகள், இதெல்லாம் வந்து தொழில் போடணும், அதுக்கு வந்து அமௌண்ட் இல்லை, இதெல்லாம் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். இன்றைக்கி வந்து நீங்கள் போய் பார்த்தீங்க, ஒரு நபரை போய் பார்த்தீங்க அப்படின்னா அவரால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஜாஸ்தி இருக்கும். புது புது உறவினர்கள் ஊர்லேருந்து இன்றைக்கி வந்து சேருவாங்க. அதே சமயம் உங்களுக்கு பண வரவுள்ள ஒரு அருமையான நாள். அதே மாதிரி சயன சுகம், தெய்வ அனுகூலம், பெரிய குருமார்கள் தரிசனம், இது மாதிரி எல்லாமே நல்ல விஷயமா இன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறது கட்டாயமாக சொல்லலாம். அடுத்தது துளாராசி. துளாராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். 10ஆம் இடத்தில் சந்திரன் ஏன் சார் ஒரு மாதிரி சொல்றீங்க அப்படின்னா, 10ஆம் இடத்தில் சந்திரன் புழப்பில் கை வைக்கணும் சார். 10ங்கிறது பிழப்பு, கர்மஸ்தானம். அதாவது கர்மம்னா அந்த கர்மம் இல்லை, கர்மம்னா வேலை. அந்த வேலையில் கை வைக்கும், அந்த வேலையில் வந்து குழப்பங்களை கொடுக்கும் சார். அதாவது ஒரு முடிவு எடுக்க முடியாம ஒரு டிஸ்டர்ப் ஆவீங்க. ஆனால் அதையும் மீறி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். உங்களுக்கு முயற்சி ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகுமே. இப்போது பசங்க உங்கள் குழந்தைங்களுக்காக புது நல்ல ஸ்கூலுக்காக ட்ரை பண்ணலாம், காலேஜுக்காக ட்ரை பண்ணலாம், அது அனுகூலமாக முடியும். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதேமாதிரி உங்களுடைய அந்த கமாண்டிங் பவர் இருக்கு பாருங்க, அது இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகும். எப்பவுமே வந்து கொஞ்சம் அதுவாக தான் துளாராசிக்காரர்கள் நீதி நேர்மையோடு இருக்கிறதுனால உங்களுக்கு வாய்ஸ் வந்து கொஞ்சம் பந்தவாக இருக்கும், எஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கட்டளையிடும் திறன் உங்களுக்கு ஜாஸ்தியாகும் இன்னைக்கு. அப்படிப்பட்ட நாளில் இன்றைக்கி நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். தொழிலில் ஒன்றும் பெரிய பிரச்சனை வந்துடாது. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன். சார் சந்திராசிரமம் முடிஞ்சிச்சா சார்? எஸ், சந்திராசிரமம் முடிஞ்சிச்சு. 9ஆம் இடத்துல சந்திரன் வந்துருச்சு சார். எல்லாம் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வர வேண்டிய பேர் புகழ், அதாவது உங்களுக்கு சில நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் தான் பேஸாக எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய மேலதிகாரி உங்கள் பேரை சொல்லி அவர் பேர் வைக்கும். அந்த மாதிரியான நிலை இன்றைக்கி மாறும். வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஒரு 2-3 மருமகள் இருக்கிற இடத்துல ஒரு மருமகளை ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருப்பாங்க, கஷ்டமே படாமல் ஒரு மருமகள் பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான நிலைகள்லாம் இன்றைக்கி மாறும். ஸ்கூலில் கூட பார்த்தீங்கன்னா நல்லா கஷ்டப்பட்டு பாடம் நடத்துனது வாத்தியார் ஒன்று, அது இப்போ பேர் வாங்கிட்டு போகிற ஒருத்தர் வேற ஒருத்தர். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இன்றைக்கி மாறும். விருச்சிக ராசிக்காரர்கள் 9ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது தைரியமாக செயல்பட வேண்டிய முக்கியமான நாள். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தான் இன்னைக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா ஒன்றும் அப்படியே பூமி உள்ளே போகிற நாள் இல்லை. சந்திராஷ்டமம்னா மறதி. சந்திரன் தான் வந்து கற்பனைக்காரகன். பேச்சில் வந்து தடுமாற்றங்கள் இருக்கும், தப்பு தப்பாக பேசிடுவீங்க, ஏதாவது இடகடமாக பேசி மாட்டிக்க வேண்டிய நாள். மனைவி கிட்ட வந்து வந்த இது இது அதுன்னு எல்லாம் பந்தவா வாக்கு கொடுத்துட்டு அதை மெயின்டைன் பண்ண முடியுமான்னு தெரியாமல் மாட்டிக்க வேண்டிய முக்கியமான நாள். அதனால் என்னென்னா கீப் குவைட், என்ன இருந்தாலும் பேசாதிருங்கள், மௌன விரதம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். சந்திராஷ்டமத்தில் எல்லா நேயர்களுக்கும் இது சொல்லுவேன் நான். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு 7 சந்திரன். 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது என்ன சார் ஆகும் அப்படின்னா எல்லா விதமான முயற்சிகளும் பலிக்கும் சார். எதுக்காக இருந்தாலும் சரி சார், குழந்தை பத்துக்கிறதுக்காக டாக்டர் பார்க்கலாமா? பார்க்கலாம். பெண் பார்க்கறதுக்கு போகலாமா? போகலாம். அதே மாதிரி பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இந்த கை நினைக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் கூட அதுவும் செய்யலாம். அது மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான நாளுன்னு சொல்லுவார். 7ஆம் இடத்துல வந்து தொழில் அபிவிருத்தி, அதாவது ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கிட்டு இந்த தொழிலை பண்ணலான்னு பார்க்குறேன் சார், செய்யலாமா? இன்னைக்கு செய்யலாம். இன்னைக்கு அதை பற்றி பேசலாம். அவங்கள வந்து நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கலாம், அது வேறு விஷயம். ஈவன் எப்படி வந்து கல்யாணத்துக்கு நம்ம லைஃப் பார்ட்னர் ஜாதகம் வச்சு பார்க்குறோமோ அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னரையும் சேர்க்கும்பொழுது அவர்களுடைய ஜாதகம் உங்களுடைய ஜாதகம் ஒத்து போதான்னு பார்க்கணும். இல்லைன்னா காசெல்லாம் எடுத்துட்டு அவன் ஓடி போயிடும், நீங்கள் நடுவில் நிற்கணும். அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. அதனால் லைஃப் பார்ட்னர் மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் சேர்க்கும் போதும் அவருடைய ஜாதகத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் ஒத்து போதான்னு பார்க்க வேண்டிய முக்கியமான நாள் இன்னைக்கு மகரத்துக்கு. கும்பராசி. கும்பராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன். 6இல் சந்திரன் வரும்போது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதிரிகள் கட்டுக்கடங்குவாங்க, இல்லைன்னா காணாமே போயிடுவாங்க. நோய்கள்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிடும், ஒன்றும் வராது, நல்லா நகர்ந்து போயிடும். கடன் தொல்லைகள் வந்து தள்ளி போடலாம், அல்லது கடனுக்குண்டான அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் இன்றைக்கி கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு பேசிக்கலி வந்து 2ஆம் இடத்துலேயே ராகு இருக்குது. அதனால் கொஞ்சம் பேச்சு கொஞ்சம் வித்தியாசமாக வரும், அடவன்ட்டாக வரும். கும்பராசிக்காரர் ரொம்ப அமைதியான ஆட்கள். அவர்களுக்கு ரொம்பவும் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பேசிக்கான பேச்சு வரும். நான் எப்படி அப்படி மாதிரி அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஜென்மசனியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா முயற்சிகளும் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். ஏதாவது ஒன்று டக்குன்னு முடியாது. இப்போ வந்து இந்த season, school season, and also வந்து அரசியலில் வந்து மாற்றங்கள் வரப்போட முக்கியமான நாட்கள். அதனால் அரசியலில் இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த கும்பராசி சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்ம சனியாக இருக்கும்போது உங்கள் பேரில் தேவையில்லாத பழிபாவங்கள் வரலாம். அதனால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய முக்கியமான நாள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன். 5ஆம் இட சந்திரன் ரொம்ப நல்லது பண்ணுவேன், ஒன்றும் தப்பாகவே நடக்காது. 5ஆம் இட சந்திரன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காரியங்களாக அசால்ட்டாக முடிப்பீங்க. எங்களாெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு கைவிட்ட கேஸ் எடுத்து நீங்கள் அசால்ட்டாக பண்ணுவீங்க. 5ஆம் இடத்துல வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதனால் உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள்லாம் கரெக்டாக வந்து சேரும். என்ன ஒன்றே ஒன்று, ஹெல்த் வைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். இன்றைக்கி ஏதாவது ஏடாகூடமாக கிழங்கு கிழங்கு சாப்பிட்டு வைப்பீங்களோ, இல்லை என்வியில் ஏதாவது முக்கியமான ஐட்டங்கள் சாப்பிட்டு வைப்பீங்களோ, அது என்னன்னு தெரில. மார்பு, வயிறு இந்த மாதிரி இடத்துல வந்து வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறது பஞ்சாங்க குறிப்பு. அது எந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் இதுவாக போகிறதுங்கிறத நீங்கள் உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறதுல பொறுத்து இருக்குது. அதனால் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராகு, அதனால் திடீர் திடீர்னு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும், ஜாக்கிரதையாக இருங்க. 7ஆம் இடத்துல கேது. அதனால் 7ஆம் இடத்துல கேது, ராசியிலே ராகு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் சமாளிச்சு போக வேண்டிய முக்கியமான நாள் இன்னைக்கு.
இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.